ஹாய்டா, எப்படி இருக்க? இன்னைக்கு கால் பண்ணேன், உன்னோட வாய்ஸ் வந்து தெளிவாக இருந்தது, முன்ன மாதிரி குழையில. என்ன பண்ணுறதுன்னா, நான் உன்னை மறக்கணும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன், என்னால் உன்னை மறக்க முடியவே மாட்டேங்குது. மறக்க முடியலன்னா அந்த இடத்துல இருந்து இது பண்ணிட முடிய மாட்டேங்குது. நான் ஒன்றும் ரொம்ப ஒழுக்கம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ரொம்ப உன்னை மட்டும்தான் அப்படியே நான் உனக்கு மட்டும்தான் உன்னையே நினச்சிட்டு இருந்தேன் அப்படிலாம் சொல்லலை. பட் நான் பண்ணிக்கிட்ட அந்த கற்பனையிலேருந்து உன்னை எடுக்க முடியல. உன்னை மறக்கிறதுக்காக நான் வந்து என் வாழ்க்கையில் ஒரு சில தவறுகள் பண்ணிட்டேன். அது தப்புன்னு சொல்ல முடியாது. எப்படியாச்சும் வந்து உன்னோட பிளேஸ் வந்து உன்னோட உருவத்தை வந்து உன்னோட குரலை உன்னோட உருவத்தை என்னோட மனசுலேருந்து அப்படியே எரேசர் போட்டு அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு ஏதேதோ முகம், வேறு ஏதேதோ குரல், ஏ அள வைக்காதடா குரல், இதெல்லாம் நான் வந்து தேடுறேன். எதையுமே வந்து எந்த ஒரு குரலாலையும் எந்த ஒரு முகத்தாலையும் வந்து என்னை இது பண்ண முடியல. அட்லீஸ்ட் நீ ஒரு பொய்யாச்சும் சொல்லியிருக்கலாம்ல, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி சொல்லியிருந்தீன்னா அது உன்னோட குணம் இல்லை, உன்னை நான் லவ் பண்ணவே மாட்டேன் அப்படி சொல்லிட்டு இருந்தீன்னா நீயும் சராசரி ஆண் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை விட்டுட்டு ஓடி போயிருப்பேன், சரியா? ஆனால் அது அப்படி இல்லை. தெரியல, உன் மேலே இருந்த அந்த ஃபீல் வந்து அது அப்படியே தான் இருக்குது. இன்னொருத்தங்க வந்து என்கிட்ட பேசுனாங்கன்னா அவங்க கொடுத்த ஃபீல்லாம் வேறு மாதிரி இருக்குது, வேறு அதெல்லாம் வேறு. நீ கொடுத்த ஃபீல் வந்து ரொம்ப வேறு. அது அது இது என்ன அப்படி சொல்லிட்டு பிரித்து அப்படி என்னால் வந்து உணர முடியல. அது எப்படி சொல்கிறது, நீ பேசினா சரி, மற்றது எதுவும் வேணாம் அப்படி தோணுது. எதுவும் இல்லாமல் நம்மளால் வாழ்ந்துட முடியும் அப்படின்னு தோணுது. நீ தொடர்ந்து பேசாமல் இருக்கும்போது தான் நம்ம யாரையோ தேடுறோம் அப்படிங்கிற அந்த ஃபீல் வந்து வருது. அட்லீஸ்ட் டெய்லி பேசவாச்சும் செய்ய. ஆமாம், அது கூட செய்ய மாட்டேல்ல. தெரியலடா, அட்லீஸ்ட் நீயே யாச்சும் யாரையாச்சும் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுறேன். அப்போவாச்சும் நான் உன்னை மறந்துடுவேன் இல்லை. நான் உன்னை கடைசியாக எப்போ பார்த்தேன் நேரில்? நேரில் நான் எங்கே பார்த்தேன்? உன்னை இருட்டில் தான்டா பார்த்தேன். நான் உன்னை பார்க்கவே இல்லை. உன் முகம் வந்து எனக்கு அந்த இருட்டில் தெரிஞ்ச முகம் வந்து இன்னும் ஞாபகம் இருக்கே தவிர நான் வெளிச்சத்தில் உன்னை பார்க்கவே இல்லை.
அழுகையாக வருது. என்ன பண்ணுறது? நேற்று இருந்த மனநிலை இன்னைக்கு இருக்க மாட்டேங்குது. யாருன்னு தெரிய மாட்டேங்குது. நீ கற்பனை தான், ஆனால் நான் யாரை தேடுறேன்னு எனக்கு, நான் எனக்கான ஒருத்தனை தான் தேடுறேன். ஆனால் அந்த எனக்கான ஒருத்தனுக்கு உன்னோட முகத்தையும் உன்னோட குரலையும் கொடுத்துட்டேன். அதுதான் இங்கே நான் பண்ணிட்ட பெரிய தப்பு. அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு பார்க்குறேன், என்னால் முடியல. அது முடிய மாட்டேங்க. அது எதுவும் நிரந்தரமாக இருக்க மாட்டேங்க. எப்படி பார்த்தாலும் மனசு ஒன்று தான் தேடுது. என்ன செய்யுது? சரி விடு, அவ்வளோதான்.